அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த மனசு அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். மனசுங்கிறது சில நேரத்தில் உற்சாகமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் சில நேரத்தில் பார்த்தா வேதனையாக இருக்குது, துன்பமாக இருக்குது, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சந்திரன் எங்கே இருக்கிறாரோ அந்த பாவகத்தையோ இல்லை அந்த கிரகத்தையோ சுப கிரகங்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு குருவோ சுக்கிரனோ பௌர்ணமி சந்திரனாக இருக்கலாம், இல்லை புதன், இவர்கள்லாம் இணையும் போதோ இல்லை பார்க்கும் போதோ அந்த மனம் ஒரு விதமான சந்தோஷத்தில் இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும், இனம் புரியாத சந்தோஷமாக இருக்கும். அதாவது எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பாக இருக்காங்க அப்படிங்கிறாங்கல்ல, சுறுசுறுப்பாக அன்னைக்கு மட்டும் அது எதுவும் தன்னு அதை ஒன்றுமே இல்லைனாலும் சரி, ஒன்றுமே நடக்கலைனாலும் மனசு சந்தோஷமாக இருக்கும். அடுத்தடுத்த வேலையை நம்ம செஞ்சிட்ருப்போம், சுறுசுறுப்பாக இருப்போம், ஒரு நல்ல விதமான சிந்தனை நேர்மறையாக இருக்கும், எதையுமே ஒரு ஆக்டிவாக செய்ய முடியும். ஆமாம், அந்த சந்திரன் வந்து அப்படியாப்பட்ட ஒரு துள்ளு, அப்படியே மனசு சொல்கிறோம்ல, ஏதோ ஒரு காரணம் சந்தோஷமாக இருக்கும், நடந்துரும், ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்போம், ஒரு வெற்றியாளனாக இருப்போம் அப்படிங்கிற இலக்கை நோக்கி ஓடக்கூடிய ஒரு பயணமாகவே அந்த சந்திரன் வச்சுருப்பார். அதே சந்திரன் இருளை நோக்கி அல்லது இருளை நெருங்கிய ஒரு சந்திரனாக இருந்தால், ஒரு சனியோட பார்வையிலேயோ செவ்வாவோடைய பார்வையிலேயோ இல்லை ராகு கேதுவோடு இணைந்தோ வேறு ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தால் அன்றைக்கு மனம் இல்லைன்னா அந்த ஒரு காலகட்டத்தில் மனம் ஒரு தாழ்வு மனப்பான்மையாக இருக்கும், ஒரு எதையுமே நமக்கு பிடிக்காமல் இருக்கும், ஒரு வெறுப்புணர்வு இருக்கும், மனம் வந்து எதையும் ஒன்றை நாடாது. இது போல் விதமான சங்கடங்கள்ல இருந்துகிட்ருக்கும். நம்ம நினைக்கிற காரியங்கள் கைகூடாது, இல்லைனாக்கா வந்து நம்ம ஒன்று எதிர்பார்த்துருப்போம், அன்னைக்குன்னு ஃபெயிலியராக இருக்கும். ஒரு மனம் வந்து தெளிவான ஒரு சிந்தனையை நோக்கி, அதாவது இதை செஞ்சால் இது சரியாக வரும், இதை செஞ்சால் இதை சரியாக வராது அப்படின்னு ஒரு முடிவெடுக்க முடியாத தன்மையை அந்த சந்திரன் உருவாக்குவார். எப்போதுமே மனம் உற்சாகமாக இருக்கணும் அப்படின்னாக்கா சுப ஒளி, சுப ஒளின்னா நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னாக்கா வெள்ளை கதிர்கள் படக்கூடிய ஒரு சந்திரனாக இருக்கலாம், இல்லைன்னா மஞ்சள் ஒளி நமக்கு சரியாக வரும். ஆனால் எது சரி வராது அப்படின்னாக்கா சிகப்பு ஒளியோ கருப்பு, அதாவது ஒளியற்ற ஒரு தன்மையவோ நம் மனதுக்கு ஏற்படும் பொழுதெல்லாம் நம்ம சரியான முடிவு எடுக்க முடியாது. ஒரு தவறான முடிவெடுத்து அதோடைய விளைவுகளை நம்ம சந்திக்கிறது போல் இருக்கும். எப்போதுமே சுப ஒளிகள் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நமக்கு மனசுக்கு சந்தோஷத்தையும் நிறைவையும் நிம்மதியுமே கொடுக்கும். அந்த இருள்தன்மையான இருக்கிற நேரங்களில் நம்ம எந்த விதமான முடிவும், அதாவது இயற்கையாக நார்மலாக போயிட்டுருக்கிற முடிவை நீங்கள் எடுக்கலாம், புதியதாக ஒரு முடிவு எடுக்கணும், ஒரு இந்த சந்தர்ப்பத்தில் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற காலகட்டத்தில் எல்லாமே நீங்கள் ஒத்தி போடுவது நல்லது. அந்த மனம் எப்பொழுது சுப ஒளியால் நெருங்கி இருக்கிறதோ பார்க்கப்படுகிறதோ அப்போது எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் நல்ல விதமாகவே இருக்கும், நிறைவையும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும்.
இதை அனுபவத்தில் அனுபவித்து பார்க்குறப்ப தான் அதை உங்களுக்கு புரியும். முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வேளையில் சந்திப்போம்.